யுக்ரைன் காட்டிய வழியிலும் ஹமாஸோடைய பாணியிலும் பாகிஸ்தானுடைய இந்தியா மீதான தாக்குதல் இப்போ தொடர்ந்து கொண்டிருக்கா?
இல்லை, இப்போது நம்ம நீங்கள் பேசும்போது ஒரு கருத்து எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு இடத்தில் கிட்டத்தட்ட 3 மதங்கள் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் இந்த ஹமாஸோடைய அந்த போதல். அவர்களால் வந்து ஹமாஸ் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி தடுப்பதற்கான அந்த தடுப்பு சுவர்னு ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா, தடுப்பு சுவரை பொறுத்த வரைக்கும் வந்தால் தெரிந்த உடனே தாக்கி எரிஞ்சிடுற அளவுக்கு இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அது வந்து தப்பிச்சுக்கிட்டு வருது.
அயன்டோம்.
அந்த மாதிரியான டெக்னாலஜி எல்லாமே ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருடங்களாகவே இந்த மாதிரி வளர்ந்து வரும் நாடுகளிடம் கிடைத்து விட்டது. அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இவங்க இன்னும் பொம்மைகளை வைத்துக்கொண்டே விளையாடிட்டு இருக்காங்க. இதில் வேறு 120க்கு மேலே நியூக்ளியர் பாம்பு இவங்ககிட்ட இருக்குன்னாரு. மணிசங்கர் ஐயர்கிட்ட கேட்டால் கரெக்டான கணக்கு என்னவோ தேடி தேடி சொல்லிடுவார். எனக்கு என்னென்னா, இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு நாடு நாம் வந்து ரஃபேல்,
இப்போ அதை சொல்லி தான் அவங்களுடைய NCOடைய கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு அந்த நாட்டுடைய பிரதமர், உயர்மட்ட குழு.
ஆமாம் இப்போ இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிறது அதுதான் நடக்குது, போட்டுடலாமா தாக்கிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் பாவம் பேசிகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இவங்களுக்கு என்ன தெரியலை அப்படின்னு சொன்னால், நியூக்ளியர் பாம்பு பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. முதல்ல நீங்கள் கை வச்சிட்டிங்கன்னா உலக நாடுகள், உங்களுக்கு இவர் ட்ரம்ப் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நீங்கள் விளையாடிட்டு இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீரியஸாக விளையாடினீங்கன்னா நான் வந்துடுவேன். இதுதான் பாகிஸ்தானுக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்தி. சைனாவாலையும் இதை காப்பாற்ற முடியாது. இவங்க இப்படி பண்ணாங்கன்னா சைனாவாலையும் காப்பாற்ற முடியாது. ஸோ அந்த சோதனை அப்படிங்கிறத நீங்கள் செய்யறதே கூட சொல்லாமல் தெரியாமல் பண்ணணுங்கிறது தான் நம்ம பண்ணி முடித்தோம். நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்துலேருந்தே அக்னி இருந்திருக்கலாம், அந்த காலத்துலேருந்தே பெரிய இராணுவ தளவாடங்கள்லாம் இருந்திருக்கலாம். இந்தியா ஒன்றும் கையூட்டு பெற்றுக்கொண்டு ஆயுதங்களை வாங்குகின்ற ஒரு தேசம் இல்லை. அது நம்ம என்னைக்காக இருந்தாலும் அன்னைக்காக இருந்தாலும் அப்படி தான், இன்றைக்காக இருந்தாலும் அப்படி தான். ரொம்ப நேர்மையானவர்கள் தான் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில் எப்போதுமே இருந்திருக்காங்கங்கிறதும் நமக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த ரஃபேல் பிரச்சனை வந்த பொழுது நம்ம காட்டி கொடுக்கப்பட்டிருப்போம். என்ன காட்டி கொடுக்கப்பட்டிருப்போம்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு வாங்குறேன்னு முடிவு பண்ணுறீங்க, நான் அதற்கப்புறம் சில வளர்ச்சிகளை அதில் வைத்து 200 ரூபாய்க்கு நான் வாங்குறேன். நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க, நான் 100 ரூபாய்க்கு போட்ட ஒப்பந்தத்தை நீ எப்படி 200 ரூபாய்க்கு வாங்குற, அப்படின்னா நீ 100 ரூபாய் ஊழல் பண்ணிட்டேங்கிறீங்க. நான் உடனே ப்ரவோக்காய் என்ன சொல்லணும், நான் ஊழல் பண்ணலைன்னு சொல்லிட்டு நான் என்னென்னலாம் அதில் நிலை உயர்த்தினேங்கிறத சொல்லணும். சொன்ன உடனே ராகுல் காந்தி ஐயாவுக்கு வெரி குடுங்க, பாகிஸ்தான் உங்களுக்கு தகவல் கிடச்சிச்சா, இந்த மாதிரி ரஃபேல் தான் அவங்க வாங்கியிருக்காங்க. இது சொல்லப்படக்கூடாதுங்கிறதுக்காகவே அது இராணுவ ரகசியம்னு தெளிவாக சொல்லி, இவங்க என்னதான் பொய்யை பரப்பினாலும் ரஃபேலில் ஊழல் இல்லை, இந்த மாதிரியான விஷயத்தில் தான் அது நடந்ததுன்னு கடைசி வரைக்கும் நம்ம உண்மையை காப்பாற்றினோம். நீதிமன்றமும் அந்த இடத்துல நமக்கு துணை இருந்தது.
அது காப்பாற்றுனது இன்னைக்கு துணை நின்றுருக்கு நம்மளுக்கு, சரின்னு ஆயிருக்கு.
இன்னைக்கு அது துணை நின்றிருக்கு. இல்லைன்னா நாம் என்ன வாங்கியிருக்கோங்கிறது தெரிஞ்சிருக்கும், என்ன வசதிகளோடு நாம் இருந்திருக்கோம்னு தெரிஞ்சிருக்கோம். இந்தியா யாரு, அதுக்கு பின்னாடி என்னென்ன சக்திகள் இருக்குங்கிறது இந்த நிமிஷம் வரைக்கும் பாகிஸ்தானுக்கு தெரியாததுனால தான் அந்த 9 இடங்கள் தாக்கப்பட்ட போது அவங்க வந்து திசை திரும்பி உட்கார்ந்தது.
13 நாள் நம்ம வாயை மூடிட்டு உட்கார்ந்தது கூட 40 இடத்துல நம்ம போய் தாக்கி தூக்கி அடிச்சிருக்க முடியும். தூக்கி அடிச்சிருந்தா அது என்ன இருந்திருக்குன்னா பதிலுக்கு பதில்னு போயிருக்கும். இல்லை, பொறுமையாக இருந்தாங்க, அதுக்கு மேலேயும் நீ தப்பு பண்ண, உன்னை நான் ஒரு வழி பண்ணுறேன். இதுதான் நம்ம புரிந்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடிப்படையில் ஒரு நாடுங்க, அந்த நாடில் இராணுவ ஆட்சி நடக்குது. உலகத்தில் எங்கெல்லாம் இராணுவ ஆட்சி நடக்குதோ அந்த நாடுகளெல்லாம் கேவலமான நிலையை தான் இருந்திருக்கு. மிக மோசமாக இருக்கின்ற ஒரு நாடுன்னு கேட்டால் பாகிஸ்தான், இராணுவத்தையே நம்பிட்டு இருக்கிறதுனால. இந்த ஒரு சூழ்நிலை, இந்த 13 நாள் நம்ம வெயிட் பண்ணதுக்கு இன்னொரு காரணம் கூட என்ன இருந்ததுன்னா, நாம் தாக்கி அவங்க தாக்குற ஒரு நிலை வந்துருச்சுன்னு சொன்னால் பாகிஸ்தானை காப்பாற்றுவது இராணுவம் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த மக்களுக்கு இன்னும் ஆழமாக போய் சேர்ந்துருக்கும். இல்லைங்க, அவங்க தப்பு பண்ணுறாங்க, உங்களுக்கு நேர் எதிராக வேலைகளை பண்ணுறாங்கங்கிறத புரிய வைக்கிறதுக்கும் நம்ம ஒரு காலகட்டத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் வந்தது. 10 பிரதம மந்திரியில் 8 பேரை சுட்டு கொன்னாங்க, இல்லைன்னா தூக்கில் போட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நாடு எனக்கு தெரிஞ்சு ஜப்பானில் தான் வந்து, ஜப்பானில் ஆனால் எப்படி நடக்கும்னா அவங்க தற்கொலை பண்ணிப்பாங்க. ஊழலில் மாட்டிட்டா அந்த ஆள் தற்கொலை பண்ணிப்பான். இங்கே அப்படி கிடையாது, தூக்கு இல்லைன்னா சுடல். இதுதான் இந்த நாட்டினுடைய வழிமுறைகளாக இருந்திருக்கு. இது எல்லாமே அந்த மக்களுக்கு புரிய வேண்டும். இன்றைக்கி அது பலூச்சிஸ்தானோ சிந்து பஞ்சாப்பு பாகிஸ்தானுங்கிற மாதிரி பிரியணும்னு சில பேர் நினைக்கிறாங்க. நான் அப்படி நினைக்கவே இல்லை. பாகிஸ்தான் நிலையை உணர்ந்து கொண்டு, ஏன்னா நாலுமே ஆபத்தானது தான். ஏன்னா இது சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கிறவங்களுடைய பக்கத்தில் இருக்கிறவனுக்கு மட்டும் தப்பு பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்காதா? பண்ணால் மாட்டிப்போங்கிற ஒரு பயம் வேணா இருந்திருக்கலாம், இவருக்கு இல்லை. அதனால் வீரப்பன் வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணார். அப்போ அந்த பாகிஸ்தானுங்கிற அந்த நாடு நிலையை உணர்ந்து கொண்டு, ஐயா நாங்கள் ரொம்ப நாளாக தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம், எங்களை முதல்ல வளர்த்து விடுங்க, எங்ககிட்ட திறமை இருக்கிறது, என்னுடைய மக்களிடம் திறமை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அது வரணும். வருமாங்கிற நம்பிக்கையே எனக்கு இல்லை. ஏன்னா அவங்க பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் முட்டாள்தனங்களின் உச்சமாக இருந்துக்கிட்டு இருக்கு.
இன்னொரு விஷயமும் அதில் பார்க்க வேண்டியது சார், நீங்கள் ரஃபேலை குறிப்பிட்டதுனால எனக்கு இன்னொன்று நினைவுக்கு வருது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். பல்வேறு நாடுகளுடைய தலைவர்களை நேரில் சந்தித்து பேசினார். நிறைய வணிக ஒப்பந்தங்கள், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டது. இப்போ அவர் இந்தியாவுடைய பிரதமர் வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டிருந்த பயணம் மேற்கொண்ட பொழுதெல்லாம் இங்கே சிலர் விமர்சனம் பண்ணாங்க. இந்திய பிரதமர் பேர் ஆனால் இந்தியாவிலேயே இல்லை அப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அந்த விமர்சனத்துக்கெல்லாம் பதிலளிக்காமல் ஒரு விடையை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க இந்திய பிரதமர். எப்படி அப்படின்னா, இன்றைக்கு இந்தியா எடுக்கிற பயங்கரவாதத்திற்கு எதிரான தாக்குதலுக்கு உலக நாடுகள் இந்தியாவின் பக்கம் நிற்கிறது, இந்தியா எடுக்கிற முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரஷ்யாவும் அமெரிக்காவும் இந்தியாவை ஆதரவு நிலைப்பாட்டை ஒரே நிலைப்பாட்டில் இருக்காங்க. சீனா எதையும் வெளிப்படையாக சொல்ல முடியாத நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்போ பிரதமருடைய அந்த பயணங்கள், அன்றைக்கு போன பயணங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய பலனை இந்தியாவுக்கு கொடுத்துருக்கா.
இன்னும் ஒன்று சேர்த்துக்கோங்க, இன்னொரு பயணத்தை சேர்த்துக்கோங்க. இந்த 8 மறை கண்டவர்கள் தப்பு பண்ணிட்டாங்க. அவர் வந்து பயணத்தை முடிச்சுட்டு வந்துட்டார். வந்துட்டு உடனே என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அந்த இடத்துலேருந்து எடுக்கிறாரு. பீகார் பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டு நலத்திட்டங்களை அறிவிக்கின்ற ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டு அங்கே தான் அறிவிக்கிறாரு, நீ எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் நீ எங்கே பதுங்கி இருந்தாலும் உன்னை தேடி வச்சு சாவடிப்பேன். இது ஏன் அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அந்த வரிகளை சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், ஒரு நாட்டு பிரதமருக்கு யாருமே பாதுகாப்பு கொடுப்பாங்க, எல்லா விதமான பாதுகாப்பும் இருக்கும். ஆனால் ஒரு ஆர்கனைஸ்ட் கட்டடத்துக்குள்ளே உட்காந்துருக்கிறதுக்கும் ஒரு பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறதுக்கும் ஒரு வித்தியாசம் வேணும். நான் அங்கே போய் சொல்கிறேன், நான் அங்கே போய் கொடி நடுறேன். காஷ்மீரில் எந்த இடத்தில் நீ கொடி நட முடியாது, வந்தால் நீ திரும்ப போக முடியாதுன்னு சொன்னியோ அந்த இடத்துக்கு வர்றேன். இது எதற்கு சொல்லப்படுகிறதுன்னா, ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லை, என்னுடைய நாட்டின் பாதுகாப்பின் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை, என்னுடைய மக்களின் உணர்வுகளின் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை. இதுதான் நம்ம அற்புதமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். எனக்கு இந்த ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி, அதாவது இந்த மாதிரியான முட்டாள்தனங்களை தொடர்ந்து பாகிஸ்தான் செய்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஒரு நிரந்தர தீர்வுக்குள்ள அமெரிக்காவோ சைனாவோ அல்லது மேலை நாடுகளோ, குறிப்பாக ருஷ்யாவோ இந்தியாவோ ஏதோ ஒரு விதத்தில் அந்த பாகிஸ்தானை காப்பாற்றுவதற்கான ஒரு வேலையை செய்தாக வேண்டிய அவசியம் இருக்குது. காப்பாற்றலைன்னா திரும்ப 4 வருஷம் கழித்து திருப்பி இதே முட்டாள்தனத்தை அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. நம்ம துரதிருஷ்டம் அந்த டைமில் பிஜேபி ஆட்சி இல்லாமல், அதாவது ஒரு தேச சிந்தனை உள்ள ஒரு ஆட்சி இல்லாமல் வேற ஒரு 24 கட்சியோட ஆட்சி வந்துருச்சுன்னா திரும்ப பேச்சுவார்த்தை நடக்க ஆரம்பிச்சிடும். இங்கே ஒரு குண்டு பாதிப்பு நடக்கும். ஐயா 2008 3 தாக்குதல் நடக்குது. டெல்லியில் நடக்குது, மும்பையில் நடக்குது, ஹைதராபாத்தில் நடக்குது. பேச்சுவார்த்தைக்கு போகிறாங்க. எஸ்.எம். கிருஷ்ணா போகிறார் பேச்சுவார்த்தைக்கு போகிறாரு, அங்கே உட்காந்து பேசுகிறாரு. அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வெளியிலேருந்து வருது. அது ஆப்வியஸாக தெரியுது. ஆவுன்னா அவர் ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. அடுத்த நாள் பத்திரிகைகளை கேவலமாக போட்டாங்க பாகிஸ்தானில். நாங்கள் இவர்கிட்ட பேசிட்டு இருக்கோம், இவர் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காங்கன்னு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை 11 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தடுத்து தூக்கி எறிஞ்சோம். உன் கூட பேசுறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை, ரத்தமும் பாலும் ஒரே இடத்துல ஓட முடியாது, நீ முதல்ல திருந்த அப்புறம் பார்ப்போம். இது தேவையில்லாத இந்த 8 மறை கண்டவர்களுடைய ஒரு விஷயம், 26 உயிர்களை நீக்கிய ஒரு விஷயம்.
இல்லை, எனக்கு அந்த இடத்துல தான் நீங்கள் மீண்டும் மீண்டும் அந்த 8 பேர் வந்து பஹல்காமில் சுற்றுலா பயணிகளை வந்து நிராயுத பாணிகளாக இருந்தவர்களை அவர்களை குறிவைத்து குறிப்பிட்டு சுட்டு கொன்ற ஒரு கோழை செயல், கொடூர செயல்.
குறி வைக்கிறதுக்கு என்ன இருக்குது? பக்கத்தில் தானே நின்றுட்டு இருந்தான்.
அந்த கொடூரமான அவர்களுடைய ஒத்து தான் ஹமாஸருடைய தாக்குதல் போலவே பாகிஸ்தான் இராணுவத்துடைய தாக்குதல் இருக்குது. பயங்கரவாதிகள் குறிப்பிட்டு தாக்கியதை போலவே பாகிஸ்தானுடைய இராணுவமும் வழிபாட்டு தலங்களை, மக்கள் குடியிருக்கிற பகுதிகளை குறிப்பிட்டு தாக்குறாங்க. அப்போ இந்த இராணுவம் என்பது பயங்கரவாதத்தின் பிடியில் இருந்து அந்த பயங்கரவாதிகளுடைய பாத்திரத்தை இவங்களே எடுத்துக்கிட்டு நேரடியாகவே அவங்க அந்த பணியில் இறங்கிட்டாங்களா அவங்கள போலவே?
அவங்க அதை புரையோடி போயிடுச்சு. கடந்த 40 வருடங்களாகவே பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அது அவங்களுடைய இயல்பாகவே மாறிடுச்சு.
அதுதான் அவங்க இயல்புங்கிறீங்க. இதுதான் அவங்க இயல்பு.
இது அலிபாபாவும் 40 திருடர்களும் கதை மாதிரி அவங்க ஆயிட்டாங்க, அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் இந்த 8 பேரை மட்டும் நான் ஏன் மறைகண்டவன்னு சொல்கிறேன்னா, இவன் அஃபிஷியலாக வந்திருக்கிறவனாவே இருக்க முடியாது. அதாவது ஒரு திட்டமிட்டு ஒரு வரையறை போட்டு ஸ்லீப்பர் செல்ஸை பயன்படுத்தி ஒரு வேலையை செய்த மாதிரி இருக்காது. யாரோ ஒருத்தன் எதையோ பார்த்து எப்படியோ கோவப்பட்டு 4 பேரோட சேர்ந்து ஒரு விஷயம் செய்த மாதிரி. ஏன்னா அங்கே டூரிஸ்ட் வந்து சகஜமாக வர்றாங்க, நாடு நல்ல நிலைமைக்கு திரும்பிருச்சு அப்படிங்கிற அந்த கடுப்பில் செய்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவர்கள் எப்போ பிடிபடுறாங்களோ அப்போ தான் நமக்கு வந்து அவங்களுடைய மூலாதாரங்கள் எல்லாம் எங்கே வேணாலும் இருந்திருக்கலாம். அதாவது லக்ஸரி தொய்பாவாக இருக்கலாம், எதில் வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க வெளில வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் தான் நாம் அதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாகிஸ்தானுடைய இந்த விளையாட்டுகள் எல்லாம் இன்னொரு ஒரு மாதம் கூட தொடர்றதுக்கு சாத்தியங்கள் இருக்குது. இந்த மாதிரி சில்லறத்தனமாக எதையாவது பண்ணிட்டுருப்பாங்க. ஆனால் மோடி மோஸ்ட்லி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பார். ஐஎன்எஸ் விக்ராண்ட்டுக்கு நேற்றுக்கு ஒரு சின்ன வேலை கொடுத்தாரு, ஆனால் பெரிய வேலை இன்னும் கொடுக்கல. கொடுத்த மறுநிமிடம் பாகிஸ்தான் காணாமல் போயிடுங்கிற அடிப்படையில் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உண்மையிலேயே இருக்கு.
இப்போ நீங்கள் ஒரு தேதியை பிரதமர் மனதில் வைத்திருப்பார், குறிப்பிட்டிருப்பார், குறி வச்சிருப்பார்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஐஎன்எஸ் விக்ராந்தோடைய பலம் வந்து இராணுவ ரீதியாக உலக நாடுகளுக்கு தெரியும், முக்கியமாக பாகிஸ்தானுக்கு தெரியும். இந்தியாவுடைய இராணுவத்தினுடைய பலம், அவர்களுடைய தீரம் என்ன, தொழில்நுட்ப வசதி என்ன அப்படிங்கிறதும் பாகிஸ்தானுக்கு தெரியும். ஆனாலும் கூட நம்ம மீண்டும் மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர்கள் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தாமல் பயணிகள் விமானத்தை கேடயமாக பயன்படுத்துறது, மக்கள் குடியிருப்பு பகுதியில் வழிபாட்டு தலங்கள் மீது தாக்குதல் நடத்த இலக்கு வைக்கிறது, அப்படி அவர்கள் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டிருப்பதும், இந்தியா ஒரு வாய்ப்பை அடுத்தடுத்து வழங்கி கொண்டிருப்பதும் சர்வதேச ரீதியில் ராஜதந்திர ரீதியில் இந்தியாவுடைய நகர்வை இன்னும் இந்தியாவுடைய பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை தொடர்ந்து அழுத்தமாக பதிவு செய்துட்டு வர்றாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இல்லைங்க, நான் வந்து மக்களை பணயம் வைத்து மக்களுடைய நேரங்களை விரயம் செய்து 28 விமான நிலையங்களை க்ளோஸ் பண்ணி முடக்கி மோடி வந்து தன்னை ஒரு நியாயவாதியாக காட்டிக்கொள்கிறார், இந்தியாவை ஒரு நியாயவாதியாக காட்டிக்கொள்கிறாருங்க அப்படிங்கிற அடிப்படைக்குள்ளே நான் உண்மையிலே போக விரும்பல.
இல்லை, நியாயத்தை அழுத்தமாக பதிவு செய்யறது, உணர்த்துறது.
காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் பாகிஸ்தான் செய்தது தாங்க தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. 8 பேர் யாரோ வந்து பண்ணிட்டு போயிட்டான், எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, உண்மையிலேயே நாங்கள் நட்புறவு விரும்புகிறோங்கிற ஒரு வேலையை அவங்க சொல்லியிருந்தாலே வேலை முடிஞ்சிருக்கும். இல்லை, தீவிரவாத முகாம்களை தான் நீங்கள் அழித்து கொடுத்தீங்க, எங்களால் முடியல, நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் கொடியை அவர்களுடைய உடலின் மேல் வைக்காமல் இருந்திருந்தால் கூட எனக்கு அது வந்து கரெக்டுன்னு தெரிஞ்சிருக்கும். எந்த வேலையும் அவங்க செய்யவே இல்லை. ஸோ இனிமேயும் நாட்டுக்கு வந்து ஒரு சோதனையை கொடுத்து அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட பார்டர் மாநிலங்கள்னு சொல்லப்படுற ஒரு பக்கம் ஜம்மு அண்ட் காஷ்மீர், ராஜஸ்தான், ஹரியானா, இந்த பக்கம் chandigarh, இந்த பக்கம் குஜராத் வரைக்கும் எல்லாத்தையும் வந்து பணயம் வைத்துக்கொண்டு நாள் கொடுப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த நாட்டை நாம் கைப்பற்றி காப்பாற்ற வேண்டுமா அல்லது அதை திருத்தி வாழ வைக்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு மட்டும்தான் நேற்றுக்கு பேசினதில் நல்ல எண்ணங்கள் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதே தொடர்ந்துச்சுன்னா இன்னும் 2 நாள் பாகிஸ்தான் இதே வேலையை செய்ததுன்னா கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. 5 தாக்குதல்கள் நடக்கும்னு நான் அந்த முதல் நாள் நடந்த அன்னைக்கு சொன்னேன். ஏன்னா எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இவர் ட்ரில்லு நடத்திட்டு இருக்கிறாரு, நம்மளை பாதுகாப்பாக இருக்க சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு நினச்சா ராத்திரியோட ராத்திரியா
இங்கே ஒத்திகை பண்ண சொல்லிட்டு அங்கே நடத்தி காமிச்சிட்டாங்க.
ஒத்திகைங்கிறத விட நான் அங்கே தாக்க போகிறேன், அவன் எதிர் தாக்குதல் முட்டாள்தனமாக பண்ணுவான், இந்த 244 மாவட்டங்களில் அதை செய்யணும்னு நினைப்பான் அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். நாங்கள் அப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப சின்ன லெவல் தான், சிவிலியன்ஸை தான் தாக்குவோம்னு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு ஒரு தாக்குதல் நம்ம பண்ணியாச்சு நேத்தியை பொறுத்த வரைக்கும். இன்னும் 3 தாக்குதல்கள் இதில் இருக்குது. அந்த தீவிரவாத முகாம்கள் 40ஐயும் தூக்கி மிதித்து தூக்கி போட்டு பண்ணலைன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். அது வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய கருத்துக்கள் சொல்லுகின்றவர்கள் எல்லாருமே போர் எதுக்குங்க பண்ணுறோம், போர் என்பது நாட்டுக்கு இழிவல்லவா, மக்கள் இறக்கலாமா அப்படின்லாம் பேசுகிற காந்திவாதிகள் தான் திடீர்னு வந்திருப்பாங்க. உண்மையான காந்தி அப்படி பண்ணவே இல்லை. காந்தியோடைய வன்முறை ரொம்ப நேர்மையான வன்முறை. நீ ஒத்துக்கிறியா இல்லைன்னா நான் சத்தியாகிரகம் இருக்கட்டுமா, ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ஐயா ஒத்துக்கிற ஐயா அப்படி தான் பேசணும். அவ்வளோ வன்முறையாளர் அவர். அவர்கிட்ட உட்காந்துக்கிட்டு போர். அப்போ எதுக்குங்க டிஃபென்ஸில் பணம் செலவு பண்ணுறான்? ஒரு நாடு நம்மக்கிட்ட வந்து சொரிஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கோம், கொசு கடிச்சிக்கிட்டு இருக்கோம். நான் போய் பதுங்கிறது வந்து கொசு வலைக்குள்ளே போய் உட்கார்றது வந்து அந்த கொசுக்கு பயந்து இல்லைங்க, அது எனக்கு மலேரியாவை கொடுக்குங்கிறதுக்காக தான் பதுங்குறேன். நான் எதுக்கு டிஃபென்ஸுக்கு செலவு பண்ணுறேன்? இதை செய்துத்தானே ஆக வேண்டும், அவனை திருத்தித்தானே ஆக வேண்டும். அவனை திருத்ததன் மூலமாக இங்கே பங்களாதேஷும் ஸ்ரீலங்காவும் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். நாளைக்கு மொரீஷியஸ் என்ன பண்ண போறாருன்னு நமக்கு தெரியாது, அவர் என்ன மாதிரியான வேலையை செய்வார்னு தெரியாது.
சார், நம்ம இந்த நேரலையில தொடக்கத்திலிருந்து ஒரு விஷயத்தை பேசிட்டு வரோம். பயங்கரவாதத்தை எந்த அளவுக்கு பாகிஸ்தான் ஊற்றி ஊட்டி வளர்த்து இன்னைக்கு அதனாலேயே பலியாக போகிற ஒரு இடத்துல இருக்கு.
ஊறி போயிடுச்சு.
ஆனால் இந்தியாவுடைய ராஜதந்திர நகர்வுகள் என்பதும் உலக நாடுகள் ஒரு இந்தியாவின் பக்கம் இருக்கிற நியாயத்தை உணர்ந்திருக்காங்க. நிலைப்பாடு மாறி இருக்கு. 71லேருந்து நிலைப்பாடு மாறி இருக்கு. 2020லேருந்து நிலைப்பாடு கூட இன்றைக்கு மாறி இருக்கிற சூழல்ல IMF நேற்று மீண்டும் ஒரு நிதி உதவித்தொகையை விடுவிக்குது, அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கு. இந்தியா மிகப்பெரிய எதிர்ப்பை சொன்னீங்க. இவ்வளவுக்கு பிறகுமே ஏன் இந்த பன்னாட்டு நிதியம் பாகிஸ்தானுக்கு உதவுது? எதை வச்சு?
இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. IMFங்கிறது வந்து ஏதோ டொனேஷன் கொடுக்குற ஒரு அமைப்பு இல்லை, அதுவும் ஒரு வர்த்தகம் தான். நான் வந்து ஒரு திட்டமிட்டுட்டேன், இந்த வருஷம் இப்படி இப்படி பண்ணணும்னு திட்டமிட்டிருக்கேன். என்னுடைய பணம் இப்படி போச்சுன்னா அதன் மூலமாக நல்லது நடக்கும், எனக்கும் ஒரு அதன் மூலமாக லாபம் வரும். இது வந்து ஏதோ மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணுற மாதிரியோ அல்லது மாநில அரசுல நிதி ஒதுக்கீடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் பண்ண முடியல, மத்திய அரசுலேருந்து பணம் வரலன்னு புலம்புற மாதிரியான விஷயம் இல்லை. அது ஒரு வாரியம், அது ஒரு அமைப்பு. அது வந்து கொடுத்துருக்கணுங்கிற அமௌண்ட்டை கொடுக்கத்தான் செய்யும். 8400 கோடி என்னமோ கொடுத்துருந்ததுன்னா, இது கொடுக்கலன்னா என்ன தெரியுமா ஆகும்? அதாவது உங்ககிட்ட கடன் வாங்கினவர் ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவர் உயிரை நீங்கள் காப்பாற்றுவீங்க.
உன்னை வந்து எதிரி, உன்னோட எதிரி அவன் ஆக்சிடென்ட்டில் இருக்கான், விட்டுட்டு போக வேண்டியதானேன்னு கேட்டால், ஐயோ அவன்கிட்ட பாதுகாத்தான் என்கிட்ட இருந்து பணம் திருப்பி வரும், நான் கொடுத்த பணம் திருப்பி வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரலாம். ஸோ IMF உடைய அந்த சைகை சரியா தவறான்னு கேட்டால் அது அவங்களுடைய வேலை அப்படின்னு.
உதவி இல்லை, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு தாங்கிறீங்க.
ஆமாம், அதை வந்து அவங்க தடுக்க முடியாது. அதை நீங்கள் வந்து டோட்டலாக ஸ்டாப் பண்ண சொல்லிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டை காப்பாற்றுவது, அதை எடுத்துக்கொண்டு அது திரும்ப தீவிரவாதத்துக்கே செலவு பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்து முடிவு பண்ண வேண்டியது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களில் கிட்டத்தட்ட 60% பேர் இன்னும் பாவர்ட்டியில் இருக்காங்க, வறுமையில் இருக்கிறார்கள். அதே 76 வருடங்களில் இந்தியாவில் 12% 14% கீழே இருக்கிறவங்க இருக்கக்கூடிய நிலையில் அவங்க வந்து 60லேருந்து 70% வரைக்கும் இருக்காங்கங்கிற நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயத்தில் நம்ம கோபம் வராது. ஏன்னா அடுத்த வேலை சோத்துக்கே வழி இல்லாமல் உட்காந்துருக்கு. ஆனால் நீங்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட 600 ஏக்கர் அங்கே இருந்த ஒரு பழைய பிரதமர் இன்னும் உயிரோடு இருக்கார். அங்கே பிரதமரை உயிரோடவே விட மாட்டாங்க, ஒருத்தர் இருக்கார், அவர் 600 ஏக்கரில் வீடு வச்சிருக்காரு. இதையெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கே ஆள் இல்லை. இங்கே தேவையில்லாமல் கோடை நாடை பற்றி பேசிக்கிட்டு இருந்தவங்க, மற்றதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அங்கே எதை பற்றியுமே கவலைப்படலை. அந்த நாட்டினுடைய தளபதிகளோ அல்லது அந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமர்களோ எப்படி இருக்காங்க, என்ன மாதிரியான வாழ்க்கையை அனுபவிச்சு கொண்டிருக்காங்கங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னும் சொல்லப்படவில்லை.
இந்தியாவினுடைய தலைவர்களுடைய அர்ப்பணிப்பு போல, இந்தியா மக்களுடைய விழிப்புணர்வு போல அங்கே அர்ப்பணிப்பான தலைவர்களும் இல்லை, விழிப்பான மக்கள் இல்லை என்பதை தான் இதை காட்டுகிறது.
இல்லை இல்லை இல்லை.
அதை வைத்துதான் தொடர்ச்சியாக பயங்கரவாத செயல்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பயங்கரவாதிகளின் பிடியில் அந்த நாடு சிக்கி தவித்து பயங்கரவாதிகள் செய்ய முடியாததை அன்னைக்கு அந்த நாட்டோட இராணுவமே இந்தியாவுக்கு எதிராக செய்திருக்கிற சூழல்ல இந்தியாவினுடைய தற்காப்பு மட்டும்தான் இப்போது வரைக்கும் இருக்கு. பதிலடி என்பது இன்னும் பலமாக இருக்கும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும் எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. என்ன செய்ய போகிறது இந்திய இராணுவம் என்பதை அடுத்தடுத்த நிமிடங்களிலே, அடுத்தடுத்த மணித்துளிகளே நமக்கு தெரிய வரும்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.